கோபிகை ஒருத்தி கிணத்துல தண்ணி இறைச்சிட்டு இருந்தா. அந்த நேரத்துல கிருஷ்ணர் அந்த வழியில வந்தாரு. கிருஷ்ணரை பார்த்து கோபிகை சொன்னா, கிருஷ்ணா கண்ணா, இந்த பானையை எடுத்து என்னோட தலையில வச்சுட்டு போன்னு சொன்னா. கிருஷ்ண கண்டுக்கல, போயிட்டான். கோபிகை கூப்பிட்டா, கோவிந்தா மணிவண்ணா கண்டுக்காம போறையே. அவன் கண்டுக்கல. போடா போ, எப்படி வெண்ணைக்காக என்ற வீட்டுக்கு நீ திரும்பி வருவியல்ல, அப்போ உன்னை நான் வச்சுக்கிறேன் சொல்லிட்டு அவளே கஷ்டப்பட்டு அந்த பானையை எடுத்து தலையில வச்சுட்டு வீட்டுக்கு வந்தா. என்ன ஆச்சரியம், அந்த கோபியினுடைய வீட்டு வாசப்படியில கண்ணன் நின்னுட்டு இருக்கான். ஓடி வந்து அந்த பானைய இறக்கி வச்சான். இப்ப கோபிகை கேட்டா, கூப்பிட்டனாடா பானைய வந்து இறக்கி வைன்னு உன்னை கூப்பிட்டனாடா, அங்க தலையில தூக்கி வையின்னு சொன்ன கண்டுக்காம வந்த, ஆனா இங்க நான் சொல்லாமலே வந்து பானைய இறக்கி வைக்கிறையே, உன்னை நான் கூப்பிட்டனாடான்னு கேட்டா. அதுக்கு கிருஷ்ணர் சொன்னார், நான் பக்தர்களுக்கு பாரத்தை ஏற்றி வைக்கும் கடவுள் அல்ல, பக்தர்களுடைய பாரத்தை இறக்கி வைக்கும் கடவுள்னு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட கிருஷ்ணருக்கு யாதவ இளைஞர் அணி சார்பாக கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்ல வேளையிலே இந்த பட்டிமன்றத்திற்கு எல்லோரும் ஐயா அவர்களை புகழ்ந்து சொல்லிட்டாங்க. நான் ஒத்த வார்த்தையில சொல்றேன், சட்டை வேட்டி அணிந்து நடமாடும் சங்கத்தமிழாக வீற்றிருக்கக்கூடிய நடுவர் பெருந்தகை அவர்களே, பாங்கறிந்து மேடையிலே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களே, நல்லதொரு விழாவினை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விழா குழுவை சார்ந்தவர்களே, கூடியிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கனிவோடு சொல்லுவதிலே நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஒரு நல்ல தலைப்புங்க, மனித குலத்தில் வசந்தம் வீசுவது திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? இதுதான் இங்க கேட்டிருக்கிற கேள்வி.
இப்ப எதிரணியில பேசின மூணு பேருமே திருமணம் ஆகாதவர்கள் வந்து பேசியிருந்தா நடுவர் அவர்களே அதை நாங்க ஏத்துக்குவோம். கல்யாணமாகி சிலர் பேரம்பேத்தி எல்லாம் எடுத்தாச்சு. பேரம்பேத்தி எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க மேடையில நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? திருமணத்துக்கும் பிறகு எங்களுக்கு மகிழ்ச்சி இல்ல மகிழ்ச்சி இல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி, ஏன்னா நீ நீங்க பதில் சொல்ல முடியாது. மூணு பேரையும் பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க இந்த சின்ன பையனா இந்த பிரபு சொன்ன மாதிரி ட்ரௌசர் ஓட்ட காலத்திலிருந்து மூக்குல ஊளை ஒழுக்கிட்டு இருந்த காலத்திலிருந்து உங்க தாத்தா பாட்டி கஷ்டப்பட்டதை பாத்தீங்கல்ல, உங்க அப்பன் அம்மா கஷ்டப்பட்டதை பாத்தீங்கல்ல, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? இல்ல ஒரு சமயம் உங்களுடைய தாத்தா பாட்டி அட நாம கஷ்டப்பட்டுட்டோமே, இல்ல உங்க அப்பா அம்மா ஐயோ நம்ம கஷ்டப்பட்டுட்டோமே, நம்ம பிள்ளைக்கு எதுக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தா யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. திருமணத்திற்கு பிறகு என்ன மகிழ்ச்சி அப்படிங்கிறத நாங்க மூணு பேரும் சொல்றதை விட பாரதி சொன்னா பாருங்க, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்தது மின்னாடேன்னு சொன்னான். இதுக்கு மேல என்ன சாட்சிங்க வேணும் நடுவர் அவர்களே? சிலருக்கெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க.
சொல்லுங்க.
இல்ல என்ன அழகான வார்த்தை மனைவிங்கிற வார்த்தை. மனை விளங்க செய்பவள் மனைவி. இல்ல இந்த மூணு பேரும் வந்து அந்த மனைவிங்கிற வார்த்தைய சொன்னாங்களா? பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி, எவ்வளவு அழகான வார்த்தை இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு அதுல எனக்கு முன்னால பேசி என்னுடைய அன்பு தம்பி சிலதென்னால ஏத்துக்க முடியலீங்க. நான் அது கட்டாயம் பதில் சொன்னது. அதாவது இவர் சந்தித்த இந்த வாரத்திலேயே தனபால் அவர்கள் சந்தித்த மேடை கூட்டத்துல இதுதான் இரண்டாவது மிகப்பெரிய கூட்டமா. சரி, முதல் கூட்டம் என்ன அப்படின்னா, போன வாரம் மனைவி துரத்தி துரத்தி அடிச்சாளா, அப்ப கூடிச்சு பாருங்க, அதுதான் முதல் பெரிய கூட்டம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. எல்லாரும் கேட்டீங்க. ஆனா ஏன் அடிச்சா அப்படிங்கிறதுக்கு விவரம் வேணுமில்ல. வில்லங்கத்தை கூடவே கூட்டிட்டு வந்திருக்கிற செவ்வாழ, நான் உன் அக்கா, உன் கூட பிறந்த அக்கா, வில்லங்கத்தை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். ஒண்ணு இல்லைங்க நடுவர் அவர்களே, தம்பிக்கு கொஞ்சம் கண்ணு பார்வை கோளாறாச்சு. இங்க எங்க ஊர்ல அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு போனாங்க, பரிசோதனை பண்ண. மனைவி நானும் கூடவே வர்றேன்னு மனைவியும் வந்தா. போனாங்க, பரிசோதனை பண்ணாங்க. டாக்டர் சொன்னாரு, தனபால் நீங்க கண்ணாடி போட்டுக்குங்க தனபால், அதான் சரின்னாரு. ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து கண்ணாடி வாங்கிக்குங்க நாங்க. பத்து நாள் கழிச்சு தனபாலு கண்ணாடி வாங்க கிளம்புனா மனைவி நானும் கூடவே வர்றேன்னா, இல்ல இல்ல நான் போறேன், நானே வாங்கிட்டு வந்துடுறேன். வந்தா கண்ணாடிய வாங்குனா, போட்டா, கதவை வந்து தட்டுனா. அந்த அம்மா கதவை திறந்தது. அப்படியே கண்ணாடியில கை வச்சுட்டு கேட்டா, மாமனுக்கு கண்ணாடி எப்படின்னு கேட்டா. அந்த அம்மா சொல்லிச்சு, மாமனுக்கெல்லாம் கண்ணாடி சூப்பரா தான் இருக்குது, இது உன்ற வீடு இல்ல பக்கத்து வீடுன்னுச்சு. கொரட்டி கொரட்டி அடிச்சா. இல்ல உண்மை என்ன அப்படிங்கறத பேசணும் இல்ல. இன்னொன்னு சொன்னா பாருங்க தனபாலு, உறவுகளை எல்லாம் மனைவி வந்த பிறகு உறவுகளை எல்லாம் சிதற அடிச்சர்றா, அதைய ராஜசேகரன் சொன்னாங்க. இப்ப நான் கேக்குறேன், உறவுகளை எல்லாம் மனைவி சிதறடிக்கிறான்னு ராஜசேகர விட்டுருங்க, நான் பேசுறேன்னு உள்ளூர்ல நாளைக்கு தம்பி தலை நிமிந்து நடக்கணும், அதனால நான் ஒண்ணுமே பேச மாட்டேன் தம்பி, தைரியமா நிமிந்து உட்காருங்க, உங்களை பத்தி நான் ஒண்ணுமே பேசல. இப்ப நான் தனபால பார்த்து கேக்குறேன், உறவுகளை எல்லாம் மனைவி பிரிச்சுட்டான்னு சொல்றீங்களே, அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது. பதினேழு வருஷமா வீட்டோட மாப்பிள்ளையா நீ வந்து உட்கார்ந்துகிட்டு உறவுகளை எல்லாம் மனைவி பிரிக்கிறேன்னு பேசுறத நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஏங்க மாமனார் வீட்டுல இருக்கு.
வீட்டோட மாப்பிள்ளைங்க அது எப்படி பொண்ணு பார்க்க போகிற அவன் போட்ட கண்டிஷன் என்ன தெரியுங்களா நடுவர் அவர்களே? கூட பிறந்த அக்கா நானு என்ன சொன்னான் தெரியுமா? மச்சனன் இல்லாத வீட்டுலதான் பொண்ணு எடுக்கணும்ட்டா. மச்சனன் இல்லாத வீட்டுலதான் பொண்ணு எடுக்கணும்னா அப்படித்தாங்க பார்த்து கட்டி வச்சோம். மச்சனன் இல்ல, ஏன் சொத்து பூரா ஆட்டைய போட்டுட்டு உட்கார்ந்துகிட்டு இங்க வந்து நீங்க என்ன பேர், அது ரெண்டு பிள்ளை இருக்கிற வீட்டுலதான் நாங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். வீட்டோட மாப்பிள்ளைய போய் உட்கார்ந்துகிட்டு எங்க அப்பனாத்தாலெல்லாம் அம்போன்னு விட்டுட்டு கடைசி காலம் வரைக்கும் நாங்க வச்சு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருந்தோம். இத்தனை அட்டுழியம் பண்ணிட்டு மேடையில வந்து உறவுகளை மனைவி பிரிக்கிறார்கள், உறவுகளை மனைவி பிரிக்கிறார்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு நான் கேட்கிறேன். வாழ்க்கை எவ்வளவு வசந்தங்க, எவ்வளவு அழகா என்னோட அணியில சொன்னாங்க. அதுல அந்த பிரபு வேற ஒண்ணு சொன்னாப்ல, காஞ்சு பொண்டாட்டி வந்த பிறகு திருத்திக்கங்க தம்பி, மனைவி வந்த பிறகு நீ மேடையில பேசுங்க, மனைவி வந்த பிறகு நாங்கள் காஞ்சு கருவாடு ஆகி அப்படின்னு வருத்தப்பட்டாரு. இவரோட வருத்தம் கடவுளுக்கே ஆரம்பத்துல கேட்டிருக்கும் போல இருக்குதுங்க. கடவுள் முதன் முதலாக ஆண்களை தான் படைச்சாரு. உனக்கு எந்த துணையும் வேண்டாம், நீ போய் பூமியில மகிழ்ச்சியா இரு அப்படின்னு சொல்லி ஆண்களைத்தான் படைச்சாரு. வந்தாங்க, ஒரு வாரம் தான் தாக்கு பிடிக்க முடிஞ்சது அவங்களால. பிரப ராஜசேகர் பாக்குறாரு, ராஜசேகர தனபால் பாக்குறாரு. தனபால இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அவங்க மூஞ்சி அவங்களுக்கே பிடிக்கல.
நேரா கடவுள் கிட்ட வந்தாங்க. கடவுள் கேட்டார், எங்க வந்தேன்? இங்க ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கடவுள் பார்த்தாரு, ஆறு மலை கடல் அத்தனையும் படைச்சாரு. போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாரு. வந்தாங்க, மூணு பேர் கைய கோத்தாங்க. அப்படியே கொஞ்ச காலம் மலைய ரசிச்சாங்க, கடலை ரசிச்சாங்க, கோயில்களை ரசிச்சாங்க. திரும்ப மூணு பேர் அவங்க அவங்க மூஞ்சி பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்கல. திரும்ப கடவுள்கிட்ட வந்தாங்க. கடவுள் கேட்டார், எங்க வந்தேன்? இங்க ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. கடவுள் பார்த்தாரு, சாந்தாமணிய படைச்சாரு, பொன் பூங்கொடிய படைச்சாரு, மெய்சிறிய படைச்சாரு, என் இனப்பெண்கள் அத்தனை பேரையும் கடவுள் படைச்சாரு. போங்கடா பூமிக்கு அனுப்பிச்சு வச்சாரு. வந்ததுங்க இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒண்ணு கடவுள் கிட்ட வரல. இப்ப கடவுள் கீழ இறங்கி வந்தார். டேய், அததுங்க குற்றாலத்துல ஜோடிய குளிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்ததுங்க. ஏய், ஒரு வாரத்துல வந்தீங்க, ஒரு மாசத்துல வந்தீங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒருத்தரும் அங்க வரலையே. இப்ப இதுக கேட்டுச்சு, அங்க என்ன இருக்குது? ஒண்ணும் கிடையாது. எனக்கு வாழ்க்கையின் சொர்க்கமே இங்கதான் இருக்குதுன்னு சொன்னா அந்த மகிழ்ச்சி மனைவி வந்த பிறகுதான் வந்திருக்குது. அதனாலதான் பாரதி சொன்னா, எப்பொழுதெல்லாம் என் அருகிலே செல்லம்மா பாரதி இருக்கிறாளோ அப்பொழுதெல்லாம் நான் சொர்க்கத்தில் இருப்பதாக உணர்கிறேன் பாரதி சொன்னா. அந்த பாரதிக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த பாவிகளுக்கு தெரியலையேங்கிற வருத்தத்துலதாங்க நாங்க வந்து நின்னுட்டு இருக்கிறா. என்ன வந்து பேசுறீங்க? இவ்வளவு குறை சொன்னீங்கல்ல, மனைவி வந்த பிறகு எனக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்ல அப்படின்னு அவ்வளவு குறை சொன்னீங்கல்ல. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், மனைவிங்கிற ஒரு மந்திரம் வீட்டுக்குள்ள இல்லைன்னு வைங்க, ஒரு நாள் பொழப்பத்தை நடத்த முடியுமா? முடியும்னா சொல்லுங்க, இனிமேல் மேடையில் நான் பேசுறதையும் விட்டுறேன். முடியுமாய்யா? ஒண்ணு இல்லைங்க. இந்த தனப்பாடு அக்கா, நம்மளுக்குள்ள சண்டைதான், பேச்சுவார்த்தை இல்லைன்னு இருந்தோம். நீ அந்த பக்கம் நல்லா பழைய பக்கமே வரமாட்டேங்கிற, எல்லாத்தையும் விட்டுறக்கா, நீயும் பேரம் பேத்தி எடுத்துட்ட, நானும் பேரம் பேத்தி எடுத்துட்டேன், இனி இருக்கிற இதெல்லாம் போகட்டும், இனி இருக்கிற காலம் இன்னொரு தடவை ஒன்னா பிறக்கவா போறோம், வாக்கா வீட்டுக்கு வாக்கா வீட்டுக்கு வாக்கா. சரி இப்ப தம்பி அன்பா கூப்பிடுறானேன்னு ஒரு நாள் வீட்டுக்கு போயிட்டேன். மனைவி ஊருக்கு போயிட்டா. சரி விடு, இன்னொரு நாள் வர்றேன், இரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிற கை நினைச்சிட்டு போ, சாப்பிட்டு போ. அது வேண்டாம், அவ வேற ஊருக்கு போயிருக்கிறா, உனக்கு எதுக்கு அந்த கஷ்டம், கம்முன்னு இருக்கா. நான் வீட்டோட மாப்பிள்ளையா வந்ததுல இருந்து என்ன நல்லா கத்திருக்கிறோம் தெரியுமா? நல்லாம்பாளையத்திலேயே தோசை சுடுறதுல நான் தாக்கா எக்ஸ்பர்ட், இரு தோசை சுட்டு போடுறேன்னா. அட உனக்கு எதுக்கு அந்த சிரமம், இருக்கா சுடுறேன்னு தோசையை சுட்டு கொண்டு வந்தா. நடுவர் அவர்களே, அகில உலகத்திலேயே நான் அப்படி ஒரு தோசை பார்க்கலீங்க. ஓரமெல்லாம் கருகி கிடந்துச்சு, நடுவுல மாவு அப்படியே இருந்தது. அட தம்பி எப்படிடா சுட்டேன? அக்கா இப்படித்தாக்கா சுட்டேன்னு அடுப்படியில கூப்பிட்டு போய் காமிச்சா தோசைக்கெல்லாம் தலைகீழா போட்டு தோசை சுட்டு இருந்தா.
இரும்பை காய்ச்சி உருக்கிடு வீரனா பாரதி. அவனுக்கு பால் காய்ச்ச தெரியலீங்க. பாண்டிச்சேரியில் இருந்தா பாரதி, செல்லம்மா பாரதி ஊருக்கு போயிட்டாங்க. விறகு வச்சு பால் காய்ச்சணும்னு அந்த மனுஷனுக்கு தெரியல. பேப்பர் எல்லாம் வச்சு எரிச்சு வீடே புகை மண்டலம். பாரதிதாசன் வந்தாரு. பாரதி என்ன பண்றீங்க? பால் காய்ச்சறேன். விடுங்க நான் காய்ச்சறேன். பாரதிதாசனுக்கு பால் காய்ச்ச தெரியல, போயிட்டாரு. போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தா எந்த இடத்துல பாரதி பால் காய்ச்சினானோ அந்த இடத்துல அப்படியே தலைக்கு கைய வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கிறா. அவன் காய்ச்சின பால் பாத்திரத்துக்கு கீழே ஒரு சீட்டு எழுதி வச்சிருந்தா, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடான்னு சொல்லி பாரதி எழுதி வச்சான்னா, பெண்கள் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. நீங்க ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால் எனக்கு அவருக்கு சண்டை வந்துடுது. சண்டைனால் சாதாரண சண்டை இல்ல, பெரிய சண்டை வந்துடுது. என்ன தெரியுங்களா? எனக்கும் கல்யாண நாள் உங்கடி, உன்ன மாதிரியே எனக்கும் கல்யாண நாள். நானும் ஒண்ணு ஆசையா கேட்டேன். முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சுங்க மாமா. ஒரே ஒரு இதுக்கு ஆசைன்னு என்னன்னாரு, எனக்கு ஒரு ஒட்டியானம் வாங்கி போடுங்க என்ன. ரொம்ப காலமா எனக்கு அதுல ஆசை. உடனே அவருக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. எந்த ஊரடி குட்டி யானையெல்லாம் ஒட்டியானம் போட்டிருக்குதுன்னு கேட்டாரு. கொஞ்சம் எனக்கு கோபம் வந்துடுச்சு. மேடையில பேசுற மாதிரி கொஞ்சம் கத்தி பேசிட்டேன்.
நீங்க கல்யாணம் ஆனவுன்னு கேட்டிருக்கணும்.
நடுவர் அவர்களே, அப்பெல்லாம் பெண் பிள்ளை இருந்ததுங்க. இப்ப பெண் பிள்ளைய கட்டி கொடுத்து பேரம் பேத்தி எல்லாம் வந்துட்டாங்க. இருந்தாலும் வாழ்நாள்ல ஒரு ஆசை. அதனால அவர் கேட்டாரு, என்ன ஆசைனாரு. சரி, அந்த ஆசையை நிறைவேற்றுவாரு நான் நினைச்சு கேட்டேன். கடைசியில சண்டை வந்துடுது. மேடையில் பேசுற மாதிரியே பேசுற, கிளம்பு பாப்பா விட்டுக்குனாரு. பார்த்த நிகழ்ச்சி மேல பொட்டி தூக்கிட்டு ஓடிட்டேன். போய் பத்து நாள் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு தான் வருவேன். பத்து நாள் போய் எங்க வீட்டுல இருக்கலாம்னு போனேன். ரெண்டே நாள் தான் போன் வருது. கூப்பிடுறாரு. நான் சொன்னேங்கிறதுக்காக நீ கோவிச்சுட்டு இப்படி போய் உட்கார்ந்துட்டியே, ஏன் என்ன பிரச்சனைன்னு. இல்ல கடையில சாப்பிட்டனா அது வாயிலையும் ஒட்டுலையா வயிற்றுலயும் ஒட்டுலையா போயிட்டே இருக்குது, எப்ப வருவேன்? நான் சொன்னேன் பத்து நாள் எல்லாம் வரமாட்டேங்க. ஐயோ சாமி நான் வாபஸ் வாங்குறேன், வா உனக்கு ஒட்டியான நான் வாங்கியே கொடுத்துறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல திரும்பி வான்னாரு. இல்ல நான் எப்படி வந்தாலும் மத்தியானம் ஆகுங்க, காலையில சோத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்னாரு. கடையில சாப்பிடுங்க. ஐயோ கடையில சாப்பிட்டா நான் செத்து போயிருவேன் சாமி, கொஞ்சம் கிளம்பி வான்னாரு. எங்க எப்படி மத்தியானமாக போனு பண்ணுங்க, இட்லிக்கு மாவாட்டி வச்சிருக்கிற ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து இட்லி ஊத்துங்க, இட்லி பொடி அரைச்சு வச்சிருக்கிற போட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். ஐயோ எனக்கு இட்லி ஊத்த தெரியாதேன்னாரு. ஐயோ நான் சொல்றேன் நீங்க ஊத்துங்க, போனை கட் பண்ணாத, காதுல வச்சுக்கோ, சொல்லு. மாவு எடுங்க, ஆஹ் எடுத்துட்டேன். இட்லி பாத்திரத்தை எடுங்க, எடுத்துட்டேன். தண்ணிய ஊத்துங்க, ஊத்திட்டேன். இட்லி தட்டத்தை எடுங்க, எடுத்துட்டேன். மாவை நல்லா கலக்குங்க, கலக்கிட்டேன். ஊத்துங்க.
ஏங்க துணி போடுறதை விட்டுட்டிய?
நடுவர் அவர்களே, அதை தந்து சொல்ல வந்தேன். மாவை ஊத்திட்டு ஒழுகுது. என்னங்க உல கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு, பல்கலைக்கழக கொஸ்டின் அவுட் ஆயிடுச்சு. அது என்ன நாட்டுல சகஜம் தானே. மாவை ஊத்திட்டு கேக்குறாரு ஒழுகுது அப்படின்னு. துணி போட்டீங்களாண்ணே? நீ சொல்லவே இல்ல. போடுங்க ஐயா துணிய. துணிய போட்டுட்டேன். மாவை ஊத்துங்க, நல்லா குப்புன்னு மூடி வைங்க. பத்து நிமிஷம் கழிச்சு குபுக்கு குபுக்குன்னு ஆவி வரு, வெந்துடுதுன்னு அர்த்தம். எடுத்து போட்டு சாப்பிடுங்கன்னு. பத்து நிமிஷம் கழிச்சு போனுதான் வருது, ஆவியே வரலன்னாரு. ஐயோ நல்லா பாருங்க அந்த ஆவி வந்திருக்குன்னு. அந்த ஆவி வர்றக்குள்ள என்ற ஆவி போயிருமாட்டிருக்குது. ஆத்தா ஆவி வரலன்னாரு. அடுப்ப பத்த வச்சீங்களான்னு கேட்டேன், நீ சொல்லவே இல்ல. முப்பத்தி நாலு வருஷம் வாழ்ந்திருக்கிறங்க, ஒரு இட்லி சுட தெரியாது நாங்க இல்லைன்னா, ஒரு தோசை சுட தெரியாது. நீங்க மேடையில வந்து என்ன சொல்றீங்க? மனைவி வந்த பிறகுது அதுலயும் வேற பெரிய குற்றச்சாட்டு, தலையணை மந்திரம் போட்டுட்டாங்க ராஜசேகர் வேற, தலையணை மந்திரம் போட்டு அப்படியே குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. நான் ஒரு கேள்வி இங்க இந்த கிருஷ்ணர் சன்னதியில, இந்த மாரியாத்தா சன்னதியில நான் ஒரு கேள்வி கேட்கிறேங்க. நாங்க தான் தலையணை மந்திரம் போட்டோம், தலையணைக்குள்ள பஞ்சு இருக்குது, உங்க தலைக்குள்ள என்ன மசாலாவா இருக்குது? மசாலாவா இருக்குது. நாங்க சொன்னா ஏன் கேக்குறீங்க? ஏன் நீங்க குடும்பத்தை விட்டு வர்றீங்க? வர்றதும் வந்துடுறீங்க, கடைசியில நீங்க எங்க குற்றம் சொல்றீங்க? நடுவர்களே நானும் ஒண்ணு ரெண்டு சொல்லி முடிச்சிடுறேங்க. இவ்வளவு பேசுனாங்கல்லங்க. தனபால் கேட்டான் பாருங்க, சீதைக்காக பேசுகிறேன், கண்ணகிக்காக பேசுகிறேன். இந்த கிராமத்துல சொல்லுவாங்க, செருப்புலையும் அடிச்சு கருப்பட்டி கொடுக்கிற மாதிரி அவர்களுக்காக பேசுகிறேன், அவர்களுக்காக பேசுறேன், தரமாரியா பெண்களை குறைச்சிட்டு போயிருக்கிறீங்க. நான் கேட்கிற நடுவர் அவர்களை, எங்கேயோ பிறந்து வளர்றாங்க. கேட்டீங்கல்ல, கல்யாணம் பண்ணிட்டு வந்து பெண்கள் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல. நடுவர் அவர்களே, எங்கேயோ பிறந்து வளர்ந்தோம். சங்க இலக்கியத்துல சொன்ன மாதிரி யாயும் நியாயும் யாராயிரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளிர் ஒட்டு உறவு இல்ல. ஒரு நாள் ஓடி வந்து சொல்றாங்க, உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்றாங்க. சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு அச்சம், பயம் வருது. இருந்தாலும் ஒரு ஆசை, அந்த ஆணழகன், அந்த பேரழகன், அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கு, எப்படி இருக்கு, ஏக்கம் வருது. அந்த நாளும் வருது, பட்டாளமா வர்றாங்க. இதுல யாரு என் கணவரும் தெரியல. அங்க இருக்கிற என் அப்பத்தாட்ட கேக்குற, அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, இதுல யாரு என் வீட்டுக்காரன்? எங்க அப்பத்தா காட்டுது, அங்க வாரு ஒண்ணு பப்பரக்கான்னு உட்கார்ந்து இருக்குது வாரு, அதான் வீட்டுக்காரரு. நிமிர்ந்து பார்க்க முடியலைங்க நடுவர் அவர்களே. அச்சமடம் நாணம் பயர்ப்பு, ஏன்னா நாங்களும் பெண் தானே. அப்படியே ஓரக்கண்ணால பார்த்தா இதயத்துக்குள்ள ஒரு இடி விழுகுது. அது பௌர்ணமி நிலாவா இருக்குன்னு நினைச்ச. பதிமூணு அமாவாசைய வடிகட்டுன ஒரு கலரு, ஐயோ அப்பத்தா இந்த கருவாயின நான் கட்ட மாட்டேன் அப்பத்தா. எங்க அப்பத்தா சொல்ற, ஏய் உங்க அப்பா கௌரவமா பொழைச்சிருக்கிறா, சபையில அவனுக்கு ஒரு தலைகுனிவு ஏற்படுத்தாத, ஆற்றி தலையேன்னு அவளேன்ற தலையை பிடிச்சு ஆட்டி விட்டுட்டா. பொண்ணு சம்மதிச்சாச்சு, கல்யாணம் ஆயாச்சுங்க. அந்த வீட்டுக்கு போனா இதை விட பேரடி காத்து இருக்குது. அன்னைக்கெல்லாம் பரம்பரைய வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க. எங்க பரம்பரை புளி அடிச்சு பொழைச்ச பரம்பரை. நாங்க என்ன நினைச்சோம், இதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரைன்னு நினைச்சோம். அங்க போன பிறகுதான் தெரிஞ்சுது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரம் இருக்கிற புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சு பொழைச்ச பரம்பரைன்னு அங்க போன பிறகுதான் தெரியுது. அப்பதான் பொய் சொல்லிட்டாங்க. அப்பத்தா எங்க அப்பத்தா சொல்றாங்க, ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ அனுசரிச்சு வாழு, வந்தாச்சு. இதை விட என்ன தெரியுங்களா, தூங்கும் போது ஒன்றரை ஹெச்பி மோட்டரோட சத்தம், கொரட்ட சத்தம், தூங்க முடியல. ஓடி வந்து அப்பத்தா கொரட்டை விடுறாரு அப்பத்தா, அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்பத்தா. எங்க அப்பத்தா சொல்றா, இங்க பாரு, இனி அவங்கதான் சாமி, அந்த வீடுதான் கோயிலு, லாபமோ நஷ்டமோ அனுசரிச்சு வாழுன்னு அப்பத்தா அனுப்பிச்சு வச்சா. நடுவர் அவர்களே, அன்னைக்கு கொரட்ட சத்தம் கேட்டா தூக்கம் வரலன்னு சொன்ன சாந்தாமணி இன்னைக்கு கொரட்ட சத்தம் கேட்கலினா தூக்கம் வரலங்கிற அளவுக்கு எங்களை நாங்கள் மாற்றிக்கொண்டு வாழுகிறோமே. இந்த வாழ்க்கையில என்ன துன்பத்தை நீங்க கண்டீங்கன்னு நான் கேட்கிறேன். வாழ்க்கையில மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பு வருவது மகிழ்ச்சியில ஒரு வீடு வாடகை கொடுப்பாங்களா? நான் கேட்கிறேன். கல்யாணம் இல்லைன்னா வீடு வாடகை கொடுப்பாங்களா? ஏன் இந்த மாதிரி கோயில் உங்களால மாங்கல்ய வரி கட்ட முடியுமா? இதெல்லாம் இருக்கும்னா ஒரு பெண்ணு வந்தாத்தான் வாழ்க்கையினுடைய வசந்தமே. ஆகவே திருமணத்திற்கு பிறகுதான் வாழ்க்கையின் வசந்தம் என்று சொல்லி அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.